புதுச்சேரி அருகே உள்ள வரலாற்று சிறப்புமிக்க அரிக்கன்மேடு பராமரிப்பின்றி சமூக விரோத செயல்களின் கூடாரமாக மாறிவிட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது புதுச்சேரி அரசும் தொல்லியல் துறையும் உடனடி நடவடிக்கை எடுத்து பண்டைய தமிழர் நாகரீகம் வணிகத்திற்கு சான்றாக விளங்கும் அரிக்கன்மேட்டை பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கை வலுத்துள்ளது புதுச்சேரி நகருக்கு தெற்கே ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அரியாங்குப்பம் ஆற்றின் வலது கரையோரத்தில் அமைந்துள்ளது அரிக்கன்மேடு இங்கு கிபி இருநூறு வரை சிறந்த வாணிப தளமாக இருந்ததற்கான ஆதாரங்கள் அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன குறிப்பாக ரோமானிய அரசர் அகஸ்டஸ் உருவம் பொறித்த நாணயங்கள் மணிகள் சுடுமண் சிற்ப பொம்மைகள் கண்டெடுக்கப்பட்டதன் மூலம் ரோமானியர்களுடனான கடல்வழி வாணிபத்தில் அரிக்கன்மேடு முக்கிய துறைமுகமாக இருந்ததை வரலாற்று ஆய்வாளர்கள் உறுதி செய்துள்ளனர் சிறப்புமிக்க அரிக்கன்மேடு இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்ட போதும் பராமரிப்பின்றி காணப்படுகிறது தகவல் பழகி கூட இல்லை அதனால் இதெல்லாம் வச்சாங்கன்னா இது வந்து இன்னும் டெவலப் பயிடு ஸ்டூரி ஸ்டூரிஸ் பேஸ் கூட இன்னும் நல்லா டெவலப் ஆகும் நிறைய பேர் வருவாங்க நமக்கும் கவர்மெண்ட்டுக்கு கெயின் கிடைக்கும் இதனால் பழைய காலத்தில் எந்தெந்த வகையெல்லாம் வந்து பயன்படுத்தப்பட்டது எப்படி வாணிபம் நடைபெற்றது அப்படின்லாம் விளக்கக்கூடிய அளவுக்கு படங்களாக அதாவது கிராஃபிக்கலாக ட டைக்ராமேட்டிக் ரெப்ரசன்டேஷன் வந்து இருந்தது அப்படின்னா அது இன்னும் எளிமையாக இருக்கும் இப்போ இருக்கிற தலைமுறைக்கு வந்து பழைய அந்த மு மு முந்தைய காலம் அந்த இது வந்து வாணிபம் அதன் நடைமுறையில வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக அரிக்கன்மேட்டு அடையாளமாக உள்ள பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கிறிஸ்தவ மரகுரு பிஞ்சோ தே கெய்வன் என்பவரது வீடு உள்ளது பண்டைய கால அழகிய கட்டிட கலைக்கு சான்றாக உள்ள இந்த கட்டிடம் பராமரிப்பின்றி சிதிலமடைந்துள்ளது புதர்மண்டி கிடக்கும் இந்த இடம் சட்டவிரோத செயல்களின் கூடாரமாக மாறிவிட்டதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர் எண்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரை விமலா பெக்லி என்ற ஒரு பென்சில்வேனியா பல்கலைக்கழக பேராசிரியரால் ஒரு அகழ்வாய்வு செய்ய இந்திய அரசு எதுவும் செய்யலைன்றது ஒரு வருத்திற்குரியது மேற்கொண்டு அதற்கான நடவடிக்கைகளை இந்திய அரசனுடைய தொழில் துறையும் புதுச்சேரியினுடைய அரசும் அதுல செய்யணும் அறிக்கமேட்டுல கிடைத்த பொருள்களை முதல்ல பட்டியலிட்டு இங்கே அருங்காட்சியங்களில் பட்டியலாக முதல்ல வைக்கணும் என்னென்ன பொருள்கள் எடுக்கப்பட்டிருக்குது அது எந்தெந்த பகுதிகளில் வைக்கப்பட்டிருக்குது புதுச்சேரி அரசு அருங்காட்சியகத்தில் இருக்கிற பொருட்கள் தவிர மீதி எந்தெந்த பகுதிகளில் பொருள்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்றதையும் வரலாற்று அறிஞர்கள் மூலமா அறிக்கையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து இந்திய தொல்லியல் துறை அங்கு நவீன காலத்திற்கு ஏற்ப அகழாய்வு பணிகளை முன்னெடுக்க தொல்லியல் ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர் குற்றவாளி கூடாரமாகவும் போதையா சமையலுக்கு புகலிடமாகவும் மரமெட்டி திருடுறவனுக்கு ஏதுவான இடமாகும் மணல் திருடுறவனுக்கு ஏதுவான இடம் இதுக்கு எதிராக நாங்கள் போகிறோம் இந்த பகுதியில் கஞ்சா ஆசாமிகள் இருக்கிறாங்க இங்கே கஞ்சா அதிகமாக புழங்குது இதுக்கு எதிராகவும் மரம் வெட்டி திருடனத்துக்கு எதிராக தொல்லியல் அலுவலகத்தை ஏற்றும் போராட்டம் நடத்துகிறோம் மணல் திருட்டுக்கு எதிராக இந்த பகுதியில் நாங்கள் மணல் திருட்டு எதிராக போடணும் ஆனால் இது எதையுமே நாங்கள் புதுவெரியில் போராட்டம் நடத்தி புகார் மனுக்கள் கொடுத்ததுக்கு அப்புறமும் இந்த அரசு வந்து இது தொடர்பாக எந்த நடக்கும் மீட்டின் வரலாற்று சிறப்புகளை போற்றும் வகையிலான நடவடிக்கைகளை புதுச்சேரி அரசு முன்னெடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது அங்கு அருங்காட்சியகம் ஏற்படுத்தி அடிப்படை வசதிகளுடன் கூடிய சுற்றுலா தலமாக மாற்ற வேண்டும் என்பதே அனைத்து தரப்பினரின் கோரிக்கையாக உள்ளது சன் நியூஸ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் வெங்கட்டன் புதுச்சேரி செய்தியாளர் மகாராஜபாண்டி